வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி 2-3 நாட்கள் எந்த காணொலியும் வெளியிடவில்லை. எதற்காக காணொலி வெளியிடவில்லை என்றால் அதற்கென்று பிரத்யேகமான எந்தவிதமான ஒரு பதிலும் கிடையாது. பல விடயங்கள் வேறொரு கோணத்தில் பயணித்துக் கொண்டிருந்தன. ஒன்று பிள்ளையான் அவர்களை மையப்படுத்திய அவருடைய வழக்கை மையப்படுத்திய களங்கள், இன்னொன்று காஷ்மீரில் நடந்த தாக்குதலை மையப்படுத்திய செய்திகள். எனவே இவைகளை மையப்படுத்திய செய்திகளை முன்னிலைப்படுத்தி அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு வந்த காரணத்தினால் வைத்தியர் அவர்களை மையப்படுத்திய எந்த கருத்துகளும் 2-3 நாட்களாக பதிவிடவில்லை. ஆனால் இன்று ஒரு கருத்தை பதிவிட வேண்டிய ஒரு நெருக்கடி அல்லது ஒரு தேவைப்படுகிறது என்கின்ற காரணத்தினால் அது சார்ந்த ஒரு கருத்தை பதிவிடுவது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் விமர்சிக்கப்பட்டது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. பலரும் அதை குறித்து செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எனவே மீண்டும் மீண்டும் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் விமர்சிக்கப்படுகிறது என்று சொல்வது ஏற்புடையதல்ல. ஆனால் மக்கள் சார்ந்த விடயத்தில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? இந்த கேள்வி இப்பொழுது பிரதானமாக எழும்பி இருப்பதற்கு காரணம், ஒரு சந்தையில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வர்த்தகர்கள் வைத்தியர் அர்ஜுனா வந்தால்தான் எங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள் என்றால், வைத்தியர் அர்ஜுனா மக்கள் சார்ந்த விடயங்களில் ஒரு தெளிவான பாதையை வகுத்து கொண்டு பயணிக்கிறார் என்பதைத்தான் நாம் இங்கு எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. என்ன நடந்தது, எதன் அடிப்படையில் அந்த வர்த்தகர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை தேடக்கூடிய ஒரு களம் அமைந்தது? வைத்தியர் அர்ஜுனா அவர்களை இந்த வர்த்தகர்கள் மட்டும்தான் எதிர்பார்க்கிறார்களா, அல்லது மற்ற மக்கள் இது சார்ந்த எந்தவித தேடல்களையும் வைத்தியர் அர்ஜுனா மீது வைக்கவில்லையா? இது நமக்கு எழும்பி இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கான விடைகளை இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்கலாம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத தோழர்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை தொடர்ச்சியாக வந்து சந்தித்து கொண்டு இருக்கும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒவ்வொரு இடங்களாக தன்னுடைய அரசியல் கலந்த நகர்வுகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றார். தான் தொடங்க இருக்கக்கூடிய கட்சி, அந்த கட்சியில் யார் யார் இணைக்கப்பட வேண்டும், அதில் யார் தலைவராக இருப்பார், யார் செயலாளராக இருப்பார் போன்ற பல விடயங்களை எல்லாம் கலந்து பேசி அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். கிழக்கு பகுதியிலும் தன்னுடைய கட்சி நிலைநிறுத்தக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு அவர் பயணிக்கிறார். அதற்கான வெள்ளோட்டமாக உள்ளூராட்சி தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்தக்கூடிய களங்களையும் அவர் எடுத்திருக்கின்றார். இவைகள் அனைத்துமே வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகளை வியந்து பார்க்கக்கூடியது என்பதை விட தான் எடுத்திருக்கக்கூடிய களத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்ற கோணத்தில் அவைகளை நாம் வரவேற்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கட்சி, அந்த கட்சியில் அவர்கள் என்ன திட்டங்களை கொண்டு வர இருக்கிறார்கள், அவர்களுக்கு புலம்பெயர்ந்த அமைப்பை சார்ந்தவர்கள் அல்லது புலம்பெயர்ந்த தமிழர்கள் எப்படி உதவ வேண்டும், இந்த கேள்விகள் எல்லாம் பலவாறு பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மக்கள் சார்ந்த விடயத்தில் எப்படி பயணிக்கிறார்? வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய ஒரு தேடல் மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டே இருக்கிறது. பல அரசியல் தலைவர்கள் இருக்கின்றார்கள். பல அரசியல் தலைவர்கள் அரசியல் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் சார்ந்த விடயத்திற்கு அவர்கள் முதன்மை கொடுத்து களத்தில் நிற்கிறார்கள். மக்களுக்காக நாங்கள் நிற்கிறோம் என்பதை அடிக்கடி அவர்கள் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவைகளை அனைத்தையுமே நாம் பார்க்கின்ற பொழுது அனைத்து தலைவர்களுமே மக்கள் சார்ந்த ஒரு களத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகின்றது. ஆனால் ஏன் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மட்டும் மக்கள் மிக தங்களுடைய பிரச்சனைகள் ஏற்படுகின்ற அந்த ஒவ்வொரு நேரமும் மிக மிக அவரை தேடக்கூடிய ஒரு களம் எதனால் அமைகின்றது? இந்த கேள்வியை நாம் பார்க்கின்ற பொழுதுதான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாட்டின் வீரியம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒவ்வொரு கட்டங்களிலுமே அவர் மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுகிறாரா இல்லையா என்கின்ற விமர்சனங்கள் பலவாறு எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பது நாம் அறிந்த ஒன்று. அதை குறித்து நானே பல காணொலிகளில் பேசியிருக்கின்றேன். ஆனால் மக்கள் ஏன் வைத்தியர் அர்ஜுனாவை தேட வேண்டும்? இது நாம் கண்டிப்பாக ஒரு கணம் இதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு காணி, அந்த காணி பறிக்கப்படுகின்றது. பறிக்கப்பட்ட காணி தனக்கு மீட்டு கிடைக்குமா என்று அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பல இடங்களில் போராடுகிறார்கள். போராடி பார்க்கின்றார்கள், அந்த காணி கிடைக்கவில்லை. அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் அதை கொண்டு போகின்றார்கள். காணி அந்த குடும்பத்திற்கு கிடைப்பதற்கான ஒரு களம் அமைகிறது. அந்த காணியை பெற்றவர்கள் எங்கள் ஆயுள் உள்ளவரை நாங்கள் வைத்தியர் அர்ஜுனாவை மறக்க மாட்டோம் என்கிறார்கள். அதுபோலத்தான் ஒவ்வொரு விடயங்கள், கிளிநொச்சி பகுதியில் நடந்த பல விடயங்களை அவர் எடுத்து வைத்த களங்களாகட்டும் முதலில் விமர்சிக்கப்பட்டார். அதுபோல ஒரு வலையொலியை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய தோழரை மையப்படுத்தி வந்த சில விடயங்களை நாடாளுமன்றத்தில் பேசிய பொழுது கூட அது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. ஆனால் அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா பேசியது சரிதான், அந்த வலையொலியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் சற்று கவனமாக இருந்திருக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருப்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். எனவே மக்களுக்கு பாதிப்பு நடக்கக்கூடிய விடயங்கள் அனைத்துமே எடுத்து வைப்பதில் மிக தெளிவாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிய முடிகின்றது. இப்பொழுது ஒரு வியாபார சந்தை, அந்த சந்தையிலே இருக்கக்கூடிய வர்த்தகர்கள் ஒருங்கிணைந்து அவர்கள் ஒரு கருத்தை பதிவிடுகின்றார்கள். என்ன கருத்தென்றால், எங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டுமென்றால் வைத்தியர் அர்ஜுனா தான் வந்து நின்றால்தான் எங்களுடைய பிரச்சனை தீரும், அல்லது வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் நாங்கள் இதை கொண்டு போனால்தான் அவரால் தான் எங்களுக்கான விடிவை கொண்டு வர முடியும் என்ற கருத்தை பதிவிடுகிறார்கள். எதற்காக அந்த வியாபாரிகள் அந்த கருத்தை பதிவிடுகிறார்கள் என்கின்ற பொழுது, அந்த சந்தையிலே குப்பைகள் கொட்டப்படுகின்றன. ஆனால் அந்த குப்பைகள் அப்புறப்படுத்தப்படுவதில்லை. அந்த குப்பைகள் கொட்டப்படுகின்ற இடமும் அதை சுற்றி இருக்கக்கூடிய இடமும் நாற்றமடித்து மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றது. பலரிடம் இதை குறித்து தெரிவித்து விட்டார்கள், எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதுபோல சந்தையிலே அந்த வியாபாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் ஓய்ந்து இருப்பதற்காக ஒரு நிழல் தரக்கூடிய மரம் இருக்கின்றது. அந்த மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தக்கூடிய களங்கள் எடுக்கப்பட்டு விட்டது. இது அங்கிருக்கக்கூடிய வர்த்தகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்கின்றது. காரணம், நாங்கள் வியர்வையில் குளித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் சற்று எங்களுக்கு இளைப்பாறுதல் தரக்கூடிய களமாக இந்த மரம் இருக்கிறது, இதை வெட்டி வீழ்த்தி விட்டார்களே என்று அவர்கள் பதைபதைக்கிறார்கள். இது சார்ந்து பல விடயங்களை பல தமிழ் சார்ந்த கட்சி தலைவரிடம் எடுத்துக்கொண்டு போகின்றார்கள். ஆனால் அவர்களால் அதற்கான விடிவு கொடுக்க முடியவில்லை என்பதாகத்தான் நாம் யூகிக்க முடிகிறது. அதன் பின்னால் இருக்கக்கூடிய விடயங்கள் நமக்கு தெரியாது. இப்பொழுது அந்த வர்த்தகர்கள் மிகவும் நொந்து போய் அவர்கள் கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். எங்களுடைய சந்தையிலே ஒழுங்கு முறைமைகள் இல்லை, எங்களுக்கான ஒரு சுகாதார வடிவங்களில் இந்த சந்தையும் இல்லை, நாங்கள் சிறிது இளைப்பாறலாம் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மரங்களும் வெட்டி அப்புறப்படுத்தப்படுகின்றது. எங்களுடைய குறைகளை தீர்க்க வேண்டுமென்றால் ஒருவரிடம் இதை குறித்து சொன்னால்தான் எங்களுடைய குறை தீர்க்கப்படும். அவர்தான் வைத்தியர் அர்ஜுனா, அவர் இருந்தால்தான் தீரும் என்று அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். இது அந்த வர்த்தகர்கள் மட்டும் எடுத்து வைக்கக்கூடிய கருத்தா என்றால் இல்லை. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எப்பொழுது மருத்துவமனையில் நடந்த குளறுபடிகளை எதிர்த்து கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்தாரோ அப்பொழுதிலிருந்து மக்கள் சார்ந்த கருத்துக்களை அவர் பதிவிட்டு கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் வைத்தியரை விமர்சிக்க வேண்டும் என்கின்ற களத்தோடு வைத்தியருக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு அதற்கான ஒரு சாயத்தை பூசக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பலர் பயணிக்கிறார்கள். ஆனால் வைத்தியர் தன்னை மாற்றிக்கொண்டாரா என்றால் இல்லை. மக்கள் சார்ந்த விடயங்களில் நான் எப்பொழுதும் போலதான் பயணிப்பேன் என்று அவருடைய பயணம் தெளிவாக இருக்கின்றது. அதனால்தான் மக்கள் இப்பொழுது தங்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா வந்தால் சிறப்பாக இருக்கும், தங்களை மீட்டெடுப்பார் என்ற நம்பிக்கை மக்கள் மனதிலே விதைக்கப்படுகிறது அல்லது உருவாக்கப்படுகிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா கண்டிப்பாகவே நாம் நினைக்கின்ற, பலர் நினைக்கின்றார்கள், வைத்தியர் அர்ஜுனா ஏதோ செய்து கொண்டிருக்கிறார் என்பதல்ல இங்கு களம். வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய அரசியல் செயல்பாட்டை அறிந்து செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அறிந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் மக்கள் என்ன வேதனைகள் படுகிறார்கள் என்பதை புரியக்கூடிய ஒரு நிலைமை அவருக்கு இருக்கிறது. எனவே மக்களுக்கு ஒரு விடிவை கொண்டு வர வேண்டிய களத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு அது சார்ந்த கருத்துகளில் அவர் வேகம் கட்டுகிறார். அப்படி வேகம் கட்டுகின்ற காரணத்தினால்தான் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு களமும் அவரை தேடக்கூடிய ஒரு களமுமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கின்றது. இதுபோன்று அனைத்து அரசியல்வாதிகளும் மக்கள் சார்ந்த செயல்பாடுகளை எடுத்தால் வடக்கு கிழக்கு பகுதி ஒரு வளமை பூக்கக்கூடிய பூமியாக மாறும் என்பதுதான் நிஜம். அதைத்தான் மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.